ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம கோதுமை மாவை இந்த மாதிரி கையே படாமல் ப எப்படி வந்து பிசைகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சப்பாத்தி பூரிக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து சப்பாத்தி மாவு பிசைகிறதுக்கு கை ஃபுல்லாக ஒட்டிக்கொன்றதுனாலேயே மோஸ்ட்லி வந்து அவாய்ட் பண்ணுவாங்க பிசைகிறதுக்கு. இந்த டிப்ஸ் வந்து பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட கூடவே பார்த்தோம்னா நீங்கள் வேலையாக இருக்கீங்க, பிஸியாக இருக்கீங்க, இப்போ நீங்கள் சப்பாத்தி மாவு பிசையணும், கூடவே வந்து வேறு ஏதாவது கட்டிங் பண்ணணும்னா நம்ம பிசைஞ்சிக்கிட்டே அதை பண்ண முடியாது. அதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். இப்போ ஒரு கவர் எடுத்துக்கோங்க. ஓட்டையெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அந்த கவரில் ஒரு கப் அளவுக்கு நான் மாவு சேர்த்துருக்கேன். உப்பு வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா உப்பு சேர்த்த அப்புறமா ஒரே இடத்துல நிற்காமல் இருக்கணும்ல, அதனால் இப்போ உப்பு சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் இந்த மாதிரி நடுவில் வந்து நமக்கு பள்ளமாக இருக்கிற மாதிரி, இப்போ நம்ம களியெல்லாம் செஞ்சால் சாதம்லாம் செஞ்சால் எப்படி நடுவில் வந்து கொஞ்சம் பள்ளம் மாதிரி பண்ணிவிட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம், அந்த மாதிரி நாலு பக்கம் மாவை வந்து தள்ளிட்டு நடுவில் வந்து பள்ளம் வச்சுக்கோங்க. அதில் அரை கப் தண்ணி. இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துருக்கோம் அப்படின்னா அதில் அரை கப், அதாவது பாதி. இந்த டிப்ஸ் வந்து ஏற்கனவே நான் ஃபஸ்ட் டைம் மிக்சி ஜாரில் மாவு அரைக்கிறது எப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்பேன் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போ வந்து நான் இதை சொல்லியிருப்பேன். நம்ம இப்போ மாவு ரெண்டு கிலோ எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு கணக்குக்கு மாவு வந்து ஒரு ரெண்டு கப் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கப் தண்ணி, இதான் வந்து அளவு. இப்போ இந்த மாவு இந்த தண்ணியை ஊற்றிட்டு இப்போ இந்த கவரை வந்து பிடிச்சி கட்டிக்கலாம். எந்த இடத்துலையும் வெளியில் போகாத மாதிரி நம்ம கட்டிக்கணும். அதோட உள்ளே காற்று இல்லாமல் நம்ம நல்லா கட்டிட்டு இப்படி கையில் வந்து இதை இப்படி பிசையணும். இப்படி பிசைஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது சாஃப்ட் ஆக ஆரம்பிக்கும். மோஸ்ட்லி வந்து எல்லாருமே சப்பாத்தி சாப்பிடணும், பூரி சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம மாவு பிசைய மட்டும் நீ நானுன்னு சொல்லி போட்டி போடுவோம். இல்லை மிக்சி ஜாரில் செய்கிறதுக்கும் சரி, நம்ம மிக்சி ஜார்லேயும் செஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து வேலை இருக்குன்னாலுமே நீங்கள் இதுவும் ஒரு வேலை தான். நீங்கள் வந்து சோம்பேறித்தனம்லாம் நினைக்காதீங்க. அதே வந்து வேலை வேலை தான். இதே போய் நம்ம பிசையணும், அதையும் பிசையணும். என்னென்னா கையில் வந்து மாவு ஒட்டாமல் இந்த மாதிரி கவரில் வந்து வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்து இதை சப்பாத்தியோ பூரியோ செஞ்சுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் இதை கூடவே வேறு ஏதாச்சும் வேலையை செஞ்சுக்கலாம். குழந்தைங்கள இப்போ பார்த்துக்கிறீங்க, குழந்தைங்க ஃபுட்டு கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா அப்படியே வந்து உட்காந்து மாவையும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அப்போ வந்து கை வந்து கழுவணும், நம்ம ஸ்பூனில் ஊட்டணும், அந்த மாதிரி இருக்காது இல்லையா? அதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இது இருக்கும். மற்றபடி பிளாஸ்டிக் கவருன்றதுனால நீங்கள் ஒரு வேளை நம்ம இப்போ எல்லா பொருளுமே நம்ம ஆன்லைனில் வாங்குகிறோம், இல்லை கடையில் வாங்குகிறோம், ஸ்ட்ரீட் ஃபுட் ஏதாவது வாங்குறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கவரில் தான் வந்து கட்டியே கொடுப்பாங்க. மசாலா பூரி குழம்பும் சரி, நம்ம காளான்லாம் வாங்கினாலும் இது மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்ம அந்த மாதிரி சாப்பிடும்போது இது எப்பயாச்சும் ஒரு தடவை இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை. அந்த விதத்தில் நீங்கள் இதை கவரை வந்து யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் வந்து கவர் வேணால் கூட நல்லா கழுவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கவராக இருந்தால் நீங்கள் அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணலாம். நான் வந்து சர்க்கரை வாங்கின கவர் வச்சுருந்தேன், அதில் வந்து இதை பண்ணியிருந்தேன்.
கையில் ஒட்டாமல் பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த கவர் இப்படி இழுத்து பாருங்கள், தனியாக வந்து மாவு தனியாக கவர் தனியாக அழகாக வரும். இந்த மாதிரி நான் வந்து எண்ணெய் போட்டு பிசையலை. ஒரு சிலர் வந்து மாவு பிசையும் போது எண்ணெய் போட்டு பிசைவாங்க. அந்த மாதிரி எண்ணெய் போட்டு நீங்கள் பிசைவீங்க அப்படின்னா இப்போது ஒரு ரெண்டு கப் மாவு சேர்க்குறீங்கன்னா ஒரு கப் தண்ணிக்கு கொஞ்சம் குறைவான தண்ணி சேர்த்து நீங்கள் அதை கலந்துட்டு அதில் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பிசையலாம். கட்டுற இடத்துல வந்து நமக்கு அந்த ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கிற இடமா கட்டிடணும். அதோட காற்று வச்சு நம்ம கட்டக்கூடாது. காற்று வந்து நம்ம இப்போ கட்டுறதுக்கு முன்னாடி காற்று வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா டைட்டாக கட்டிக்கணும். ஏன்னா நம்ம பிசையும் போது அந்த மேலே வந்து நம்ம பிடிக்கிற இடத்துல ஹோல்ஸ் இருந்தால் அதில் மாவு வெளியே வந்துடும் இல்லைங்களா? அதனால் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி அந்த ஹோல்ஸ் இருக்கிற இடத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து கட்டி விட்டுடணும். இப்போ பெரிய கவராக வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கிலோ மாவுன்னா கூட இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு கிலோ மாவு வந்து உங்கள் வீட்டில் ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு கப் அளவுக்கு அந்த மாவு வருது அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஒன்றரை கப்புக்கு அரை கப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வைங்க. நம்ம மாவு வந்து பிசையும் போது கொஞ்சம் லைட்டாக வந்து தண்ணி கம்மியாக வச்சு பிசைஞ்சோம்னா நல்லா ஹார்டாக வந்து வரும். உங்களுக்கு கரெக்டாக வந்து சாஃப்ட் சாஃப்டாக வந்து வரணும் அப்படின்னா கரெக்டாக வந்து ஈக்குவல் குவான்டிட்டி பாதிக்கு பாதி அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ கவர் அவுத்துட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி மாவு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கவரில் வந்து அந்தளவுக்கு ஒட்டி இருக்காது, ஜஸ்ட்டு வந்து லைட்டாக தான் இருக்கும். இதையே வந்து நீங்கள் கவரில் ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே எண்ணெய் தடவிட்டு ஒட்டினீங்கன்னா இது கூட சுத்தமாக ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், மாவு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஏற்கனவே சப்பாத்தி பிசைகிற கட்டையை நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கட்டை மேலே இந்த கவரை அவுத்து இந்த மாவை இதுக்குள்ளே நான் எடுத்து வச்சுக்கிறேன் வெளியில். பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும் மாவு வந்து சுத்தமாக அப்படியே வந்து நம்ம கை படாமலே பிசைஞ்சது எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். அதோடவே கவர்லேயும் வந்து ஒட்டாது அந்த அளவுக்கு. எப்படியும் நம்ம கையில் பிசைகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் லைட்டாக ஒட்டியிருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். அதை விட கொஞ்சம் கம்மியாகவே ஒட்டியிருக்கும் கவரில். இப்போ இதை அப்படியே வந்து வெளியே எடுத்துடலாம். வெளியில் எடுத்த அப்புறமா நான் வந்து ஒரு ஜஸ்ட்டு கையில் வந்து தடவிக்கிட்டு எண்ணெய் பிசைகிறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை கையில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு ஷேப் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து நம்ம இதை ரொம்ப பிசையவும் தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம அந்த கவர்லேயே வச்சு ரொம்ப நேரம் கொஞ்சம் பிசைஞ்சிட்டு செஞ்சோம்னாலும் சப்பாத்தி பூரி நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து செய்யலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சப்பாத்தி சாஃப்டாக வரணும்னு இந்த மாதிரி அடிப்பாங்க. இப்படி அடித்தா வந்து அவங்க என்ன நினைப்பாங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம பிசையிறதுக்கு இப்படி அடிச்சிட்டோம்னா அது ரொம்ப சாஃப்டாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ட்ரிக் வேணும்னா நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நல்லா பிசைஞ்சாலுமே வந்துடும். அதுக்கப்புறமா சப்பாத்தி சின்ன சின்னதாக இந்த மாதிரி உருட்டி அதை மாவு போட்டு நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலனால ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி எல்லாம் நிறைய மாவு வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணோடனே அவங்க வந்து சின்ன சின்னதாக உருட்டி அதுக்கப்புறம் இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா தேய்ப்பாங்க சப்பாத்தி.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நல்லா மெல்லிசாக தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அடுப்பு மேலே தவாவை சூடு பண்ணி இந்த பக்கம் சப்பாத்தி செஞ்சுட்டு இருந்தேன். அவங்களே செய்கிறேன்னு சொன்னாங்க. நான் தான் இல்லை பரவாயில்ல, நான் நீங்கள் தேய்ச்சிருங்க நான் செஞ்சுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி செஞ்சிட்டோம். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சிட்டாங்க. எனக்குமே இந்த அளவுக்கு சா நல்லா மெல்லிசாக தேய்க்க வராது சப்பாத்தி, கொஞ்சம் பொறுமையாக லேட் ஆகும். ஹஸ்பண்ட் வந்து உடனே வந்து தேய்ச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தவாவில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பபுள்ஸாக வந்த அப்புறமா திருப்பி போட்டு எடுத்தோம்னா சாஃப்டான சப்பாத்தி நமக்கு ரெடி ஆகிடுங்க. அதோட ஒடிஷாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செக்கா வந்து பயன்படுத்துவாங்க. செக்கானா என்னென்னா இந்த மாதிரி சப்பாத்தியை வந்து நம்ம சுடுறதுக்கான ஒரு இந்த மாதிரி குச்சி குச்சி கம்பி கம்பியாக இருக்கும். இது மேலே வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து குட்டி குட்டியாக வந்த அப்புறமா குட்டி குட்டி சைஸில் இந்த மாதிரி லைட்டாக வந்து பபுள்ஸ் மாதிரி வந்த அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா இதை தூக்கி அப்படியே அந்த செக்கா மேலே போட்டு நல்லா தகதகன்னு எரியிற அடுப்பில் காமிச்சோம்னா அப்படியே பஃப்னு பலூன் மாதிரி அந்த சப்பாத்தி வந்து வந்துருங்க. அது வந்து செய்கிறதுக்கு தான் அந்த செக்கா பயன்படுத்துவாங்க. நான் வந்து இன்றைக்கி செக்கா பயன்படுத்தலை, ஏன்னா கேஸ் வந்து அந்தளவுக்கு ஹையாக எரியலை, ஜஸ்ட்டு லைட்டாக தான் எரியுது. ரீசெண்டில் ஏற்கனவே நான் யூஸ் பண்ண கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்துருப்பீங்க பிளாக் கலரில், அது வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் இது வந்து இன்னொன்று சின்ன சைஸில் ஒன்று பழையசு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். புது கேஸ் இன்னும் வாங்கலை, அதாவது ஸ்டவ்வு வாங்கின அப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம அதை செய்யும்போது நான் வந்து அந்த செக்கால வந்து செஞ்சுப்பேன். அதோட மோஸ்ட்லி வந்து அடுப்பில் செய்யும்போது செக்கால செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப மெல்லிசாக எரியறதுனால அது நல்லா பஃப்னு வராது. அதனால எதுக்குன்னு சொல்லிட்டு நான் இப்படியே வந்து பொறுமையாக தட்டி தட்டி வச்சு ரெடி பண்ணேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட ஒரே ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.